தெலுங்கில் மிகவும் பிரபலமான இயக்குனரான சேகர் கம்முலா இயக்கத்தில் thanush நடிக்கிறார் என்றதுமே பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம், சேகர் கம்முலா தெலுங்கில் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். அவருடைய பல படங்கள் சூப்பர் டூப்பர் வெற்றி அடைந்திருக்கிறது. இதனால் இந்த படம் அருமையாக இருக்கும் என்று ஆரம்பத்திலேயே பலராலும் பாராட்டப்பட்டது. தமிழை விடவும் தெலுங்கு ரசிகர்கள் இந்த படத்திற்காக அதிகமாக காத்திருந்தனர். அனைவரும் எதிர்பார்த்தபடியே கடந்த வெள்ளிக்கிழமை இந்த திரைப்படம் வெளியாகியிருந்தது. Kubera திரைப்படத்தில் thanush தன்னுடைய வித்தியாசமான நடிப்பை காட்டியிருக்கிறார். இதுவரைக்கும் இல்லாத வகையில் பிச்சைக்காரன் வேடத்தில் thanush நடித்திருக்கிறார். படம் வெளியானதும் பலரும் thanushுடைய நடிப்பை பாராட்டி வருகின்றனர். சிலர் thanush என்ன இப்படி நடித்து விட்டார் என்றும் கூறி வருகின்றனர். இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருக்கிறார். thanushுடன் நாகார்ஜுனாவும் முக்கிய கேரக்டரில் நடித்திருக்கிறார். அதே போல ராஷ்மிகாவும் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். இந்த படத்தின் கதை பிச்சைக்காரனுக்கும் பணக்காரனுக்கும் நடக்கும் கதைதான். ஒரு பணக்காரன் தன்னுடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காக பிச்சைக்காரர்களின் பெயரில் டெபாசிட் செய்கிறார். அந்த பணத்தால் பிச்சைக்காரன் வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றம் ஏற்படுகிறது என்பதுதான் இந்த படத்தின் கதை. ஏற்கனவே விஜய் ஆண்டனி பிச்சைக்காரன் கேரக்டரில் நடித்திருப்பதால் அதே போல் இந்த படமும் இருக்கப் போகிறதா என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இந்த படம் வித்தியாசமாக இருக்கிறது. இந்த படம் வெளியான முதல் நாளே தமிழை விட தெலுங்கு சினிமா ரசிகர்கள் kuberaa படத்தை அதிகமாக கொண்டாடி வருகிறார்கள். ஏற்கனவே தெலுங்கில் thanush ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். இது இவருடைய இரண்டாவது படம்தான். இந்த படம் இப்போது தெலுங்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. Kubera படத்தின் வெற்றி விழா நேற்று நடைபெற்றது. அப்போது அந்த விழாவில் நடிகர் சிரஞ்சீவி கலந்து கொண்டார். அவரை பார்த்ததும் நடிகர் thanush அவருடைய காலில் விழுந்து வணங்கியிருந்தார். அதைத் தொடர்ந்து thanushஐ பற்றி நாகார்ஜுனா பேசும்போது, எனக்கு thanushஐ பற்றி என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏற்கனவே 4 விருதுக்கு சொந்தக்காரர். நான் இப்போ ஏதாவது பேசி அது மிகவும் குறைவு என்பது போல வந்துவிடக் கூடாது என்று பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்து சிரஞ்சீவி பேசியிருந்தார். அதில் அவர் பேசும்போது, எனக்கு thanushஐ பார்க்கும்போது இது thanushஆ அல்லது அந்த கேரக்டரா என்று சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த அளவிற்கு ஷூட்டிங் பாட்டில் அந்த கேரக்டராகவே மாறியிருந்தார். எல்லாவற்றையும் லெப்ட் ஹேண்டில் டீல் செய்தார் என்று பாராட்டியிருந்தார். மேலும் சிரஞ்சீவி பேசும்போது, இந்த படத்தை போன்ற ஒரு கதாபாத்திரத்தில் thanushஐ தவிர வேறு யாராலும் நடிக்க முடியாது. என்னை நடிக்க கேட்டிருந்தால் கண்டிப்பாக முடியாது என்று சொல்லியிருப்பேன். இதனை நடிக்க இந்தியாவில் இருக்கும் ஒரே நடிகன் thanush மட்டுமே முடியும். thanush கண்டிப்பாக இந்த படத்திற்காக உங்களுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கிடைக்க வேண்டும் என்று சிரஞ்சீவி thanushஐ பாராட்ட thanush சந்தோஷத்தில் வாய் பேச முடியாமல் கையெடுத்து கும்பிட்டபடி அமைதியாக இருந்தார். இது தற்போது வைரலாகி வருகிறது.